அத்தை, நாங்க ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டோம். நீங்க என்னத்த இன்னும் கிளம்பாம இருக்கீங்க? காலையில இருந்து எங்களை சீக்கிரம் கிளம்புன்னு சொல்லிட்டு நீங்க இன்னும் ரெடி ஆகாம இருக்கீங்களே. ஜோதி உங்ககிட்ட தான் பேசுறா. என்னத்த முறைச்சு முறைச்சு எங்க ரெண்டு பேரையுமே பாக்குறீங்க? என்ன இந்த சேலை நல்லா இல்லையா எங்களுக்கு? அது ஒண்ணும் இல்லம்மா. உங்க ரெண்டு பேரையும் இப்படி ஒன்னா ஒரே சேலையில ஒத்துமையா பாக்குறதுக்கு எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அதான் சந்தோஷத்துல என்ன பேசுறது என்ன பண்றதுன்னு தெரியாத அப்படியே உங்களையே பாத்துக்கிட்டு இருக்கேன். சரி சரி, நீங்க கிளம்பிட்டீங்களா? கலையும் தேவாவும் உங்களுக்கு முன்னாடியே குளிச்சுட்டு கிளம்ப போனானுங்க. நீங்களே கிளம்பி வந்துட்டீங்க. எங்கம்மா அவங்க ரெண்டு பேரையுமே காணோம். என்ன இன்னும் மேக்கப் போட்டுக்கிட்டு சுத்துறானுங்களா அவனுங்கள? ஐயோ, பொண்ணுங்களே தோத்து போயிடுவாங்க அவனுங்க கிளம்பி வர்றதுக்குள்ள. ஆமத்த, நீ கலரா நான் கலரா, நீ அழகா இருக்கியா நான் அழகா இருக்கணும்னு சொல்லி அண்ணனும் தம்பியும் கண்ணாடி முன்னாடிக்கு நின்னு அடிச்சுக்கிட்டு கிடக்காங்க. நாங்க சரின்னு சொல்லி கிளம்பி வந்துட்டோம். நீ அதிபா வாங்க வாங்க வாங்க. அத்தை எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஜோதிகா, கண்மணிக்கா, ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா? ஏய் கனி வாடி, நல்லா இருக்கியா? வாங்க வீரா, நல்லா இருக்கீங்களா?
கண்மணி, நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? எங்க ரெண்டு பேருமே ஆளை காணோம், நீங்க மட்டும் இருக்கீங்க. ஜோதி எங்கம்மா தேவா?
இந்த அண்ணனும் தம்பியும் உள்ளதான் இருக்காங்க. இப்ப அதி அவனுங்க ரெண்டு பேரும் இன்னும் ரெடி ஆகலப்பா. இந்த நீங்களே கிளம்பி வந்துட்டீங்க. என்னது சொல்ல, இன்னும் உள்ள என்னதான் பண்ணிட்டு இருக்கானுங்கன்னு தெரியல. அக்கா ஹாஸ்பிட்டல்லாம் போனியா? பாப்பா எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? போனண்டி கனி. பாப்பா சூப்பரா இருக்கா. நீ முதல்ல என்ன மன்னிச்சிருடி, நான் நிறைய உன்னை கஷ்டப்படுத்திட்டேன். என்னை மன்னிச்சிரு தயவு செஞ்சு. நான் பண்ணதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்புன்னு நான் இப்போதான் உணர்ந்தேன். ஒரு தங்கச்சியை எந்த அளவுக்கு காயப்படுத்தக்கூடாதோ அவ்வளோ காயப்படுத்தி அவ வாழ்க்கையில என்னென்ன கெடுதல் பண்ணக்கூடாதோ எல்லாத்தையும் பண்ணி உன் வாழ்க்கையே வீணாக்குனது நான் தான். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க வீரா. என்னக்கா இதெல்லாம் மன்னிப்புலாம் கேட்டுட்டு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பரவாயில்ல விடுக்கா.
ஏங்க, கெட்டதுலயும் ஒரு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான். நீங்க இப்படி எல்லாம் பண்ண போனதாலதான் கனி மாதிரி ஒரு அம்சமான ஒய்ஃபு எனக்கு கிடைச்சிருக்கா. மா என்னம்மா இன்னும் அவனுக்கு வரலையா? டேய் தேவா, கலை, என்ன நீங்க வரீங்களா இல்ல நாங்க மட்டும் போகட்டுமா?
இப்ப அவனுங்க பைக்ல வந்துருவானுங்க, வாங்க நம்மளா கார்ல போய்க்கலாம்.
என்னம்மா கிளம்பலாமா?
அக்கா நீங்க லக்கேஜ்லாம் எடுத்து வச்சுக்கிட்டீங்களா?
ஏம்மா ஏம்மா விட்டுட்டு போயிடாதீங்க. இந்த நானும் ரெடி ஆயிட்டேன்.
என்னடா இது சட்டை என்னமா அங்க இங்க அங்க இங்கன்னு புடிச்சு புடிச்சு இருக்கு? ஏண்டா உன்கிட்ட வேற சட்டையே இல்லையா?
நீ வேற ஏமா, உன் மயங்கா இருந்தா இந்தா இந்த சட்டையை போட்டுக்கடா, எனக்கு இது பத்தவே மாட்டேங்குதுன்னு கொடுத்தான். நானும் சரி பேண்ட் சட்டை டிப்டாப்பா போட்டுட்டு போலாமேன்னு இதை போட்டா அது என்ன போனா கை கால தனியா புடிச்சுக்கிட்டு நிக்குது.
எங்கடா தேவாவை காணோம்?
தேவா லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு போய் வைக்கிறான் கார்ல, வாங்க கிளம்பலாம்.
என்ன கொழுந்தனாரே, என் புருஷனை மட்டும் தனியா வேலை வாங்குறீங்களா?
மைனியா நானும் எடுத்துட்டு வர முடியாதுன்னு சொன்னேன். அவன் தான் வேணாம்டா, நீங்க போய் எல்லாத்தையும் தள்ளிட்டு வாடா, நாம இதெல்லாம் கொண்டு போய் வைக்கிறோம்னு சொல்லிட்டேன்.
சரிப்பா, ஏற்கனவே நேரம் ஆயிடுச்சு. இந்த பாரு கனியும் அதையும் வந்துட்டாங்க, வா போலாம் வா.
மச்சான், பாண்டிச்சேரி போற வரைக்கும் இந்த கூட்டத்தை எப்படி நாம தள்ளிக்கிட்டு போறோன்னே தெரியல. வா வா வா. அம்மா அத்தையும் மாமா வந்துட்டாங்களா இல்லையா? அம்மா அப்பா எங்கம்மா? அப்புறம் எல்லாரும் சோடு சோடியா இருப்பா, நீ மட்டும் தனியா கிடப்ப.
இந்த உங்க அப்பாரு என்னைக்கு தனியா வந்திருக்காரு, தனியா அவங்க அக்காவை அழைக்க போயிருக்காரு.
யாரு அத்தைக்காரியா? அது எதுக்கு இங்க வருது? அம்மா என்னம்மா, நாமளே இப்பதான் ரொம்ப நாள் கழிச்சு சந்தோஷமா வெளியில போறோம், இங்கே வந்து குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்கிட்ட போதே, அதெல்லாம் வரவேணும்னு சொல்ல என்ன?
வேணாத்த, அவங்களா வர வேண்டாம், நம்ம மட்டும் போயிட்டு வரலாம். அதை நான் எப்படி சொல்ல முடியும்? உன் மாமனாரோட அக்காக்காரி நான் வந்தே தீருவேன்னு ஒத்த கல்ல புடிவாதம் முடிச்சுக்கிட்டு நிக்குது. பிறகு நம்ம கூப்பிட்டுட்டு போகலனா அதுக்கு ஒரு பஞ்சாயத்து பண்ணும். சரி எங்கனாவது வரட்டும், இந்த வாட்டி மட்டும் வந்து எதுவும் ஏழரை எடுத்து குடும்பத்தை பிடிக்க ஏதாவது பிளான் போடட்டும். அப்புறம் இருக்கு இந்த லீலாவதியோட உண்மையான சுயரூபம் என்னன்னு தெரியும்.
அச்சி, எனக்கு நினைக்க நினைக்க ஒரே சிரிப்பா வருதுடா.
ஏன்டா அப்படி என்ன நடந்துச்சு உனக்கு சிரிப்பு வருது?
அது ஒண்ணும் இல்ல, கல்யாணம் ஆயிட்டு என் பொண்டாட்டி மாசமா இருக்கா, நாங்க இப்ப போய் கனிமூன் போற பாரு.
என்னது ஹனிமூன் போறீங்களா? என்னடா உளர்ற?
ஆமா பரவு, பாண்டிச்சேரிக்கு எதுக்கு போறோம்? போய் பீச்சை பாக்குறதுக்கா? இல்ல ஜாலியா என்ஜாய் பண்றதுக்கு தான். நாங்க வேற லவ்ஸ் எல்லாம் எதுவுமே பண்ணவே இல்ல. திருதுப்புன்னு அவ கழுத்துல தாலியா கட்டிட்டேன். எங்களுக்கும் நாலு இடம் சுத்தி பார்க்கணும், காதல் பறவையாட்டம் ஊரை சுத்தணும்னு ஆசை இருக்காதா என்ன? அவசரத்துல வேற என் பொண்டாட்டியே புள்ள தச்சி ஆக்கிட்டேன். அவ வேற போற இடம் வர இடமெல்லாம் வாந்தி எடுத்துக்கிட்டு கிடக்கா. எங்க என்ஜாய் பண்றது? அவளுக்கு வாந்தி பிடிக்கவே எனக்கு நேரம் சரியா இருக்கும் போல.
டேய் கலை, பாண்டிச்சேரியில ஒரே ஃபாரின் கேர்ள்ஸா இருப்பாங்கடா. அங்கேயே வந்து ஒய்ஃப் கூட சுத்தினா என்னடா நமக்கு மரியாதை என்னடா வருது?
எங்க அப்ப பாண்டிச்சேரிக்கு நீங்க கூப்பிட்டுட்டு போறது ஃபாரின் கேர்ள்ஸ் கூட ஜாலியா என்ஜாய் பண்ணதானா? அதி தயவு செஞ்சு சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் என் புருஷன் கூட சேர்ந்துடவே சேர்ந்துடாதீங்க.
நாம என் அண்ணன் எப்ப பாரு உங்க கூடயே தானே இருக்கான். இந்த ஒரு 4 நாளைக்கு அப்படியே கொஞ்சம் எங்களை கண்டுக்காம இருங்க. அங்கே எவ்வளவு நல்லதா பொண்டாட்டிக்கிட்ட நல்லவனாவே நடிக்கிறது.
அதி, ஒரு வாரம் டூர்னு சொல்றீங்க, அங்க போய் எங்கப்பா நம்ம தங்குறது?
அம்மா அதெல்லாம் நான் அரேஞ்ச் பண்ணிட்டேமா, எல்லாருக்கும் தனித்தனியா ரூம் புக் பண்ணியாச்சு.
என்னப்பா ஏன்ப்பா இவ்வளவு செலவு பண்ணிக்கிட்டு? தனித்தனியா ரூம் வேற புக் பண்ணி என்னப்பா?
பரவாயில்லம்மா, இது மாதிரி எல்லாம் நான் யார் கூடயும் சந்தோஷமா குடும்பமா போனதே இல்லை தெரியுமா?
நாங்களும் தான் அதி, இப்படி எல்லாம் எங்க லைஃப்ல நடக்கும்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கல அதி. எல்லாம் உங்களாலதான். கனி பரவாயில்லடி, பிடிச்சாலும் புளியங்கம்பா தான் பிடிச்சிருக்க. நானும் தான் ஒருத்தவங்கிட்ட போய் மாட்டிக்கிட்டேனே.
என்னடி என்ன அக்கா தங்கச்சி எல்லாம் ஒண்ணு சேர்ந்ததோ புருஷன் அப்படியே மட்டும் இருக்கேன், என்ன உனக்கு குறை வச்சுட்டேன்?
ஆமா, கல்யாணம் ஆச்சுன்னு தான் பேரு. இது வரையும் ஏதாவது ஒரு கோயிலுக்கு கூப்பிட்டு போயிருக்கியா?
அதான் நம்ம ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு துரத்தி நம்ம ஊர் ஊரா சுத்த வச்சாங்களே, அப்புறம் என்ன உன்னைய வேற நான் கூப்பிட்டுட்டு போகணும் தனியா?
ஆரம்பிச்சுட்டாயா, ஆறுபடியும் ஆரம்பிச்சுட்டான். ஏண்டா உன் வாயை மூடவே மூடாத.
சரி சரி வாங்க வாங்க. ஏம்மா என்ன காலையிலேயே எழுந்து புளிச்சோறுலாம் கட்டி வச்சுட்டீங்களே, போற வழியெல்லாம் பசி எடுத்துச்சுன்னா என்ன பண்றது? என் பொண்டாட்டிக்கெல்லாம் என்னால தீனி வாங்கி போட முடியாது.
என்ன புளி சோறா? ஹோட்டலுக்குலாம் கொண்டு போய் சாப்பிட விட மாட்டீங்களா? ஐயோ, நான் வேற ஏதேதோ கனவு கண்டுட்டு இருக்கேன். அதானே என் வீட்டுக்காரர் வேற ஏதேதோ சொன்னாரு, எனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி தரேன்னு சொன்னாரு, நான் கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னாரு. என்னத்த எங்களுக்கு தெரியாம புளிசோறு எதுவும் செஞ்சு வச்சிருக்கீங்களா என்ன? அப்புறம் போற வழியில எதுவும் பசி எடுத்ததுன்னா என்னம்மா பண்றது? அதான் ஒரு கப்பில் புளிசோறும் ஒரு கப்பில் லெமன் சோறும் கிண்டி வச்சிருக்கேன். யாருக்கு பசிக்குதோ சாப்பிட்டுக்க வேண்டியதே.
ஏம்மா அப்புறம் காரம் மிச்சரு பிஸ்கட்டு இதெல்லாம்
எல்லாம் எடுத்துக்கிட்டேன், எல்லாம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு உன் மாமியார் வேற முறுக்கு அதிரசெல்லாம் சுட்டு எடுத்துக்கிட்டு வரேன்னு சொன்னாங்க.
என்ன என் மாமியார் முறுக்கு அதிரசெல்லாம் சுட்டு எடுத்துக்கிட்டு வராங்களா? பாண்டிச்சேரிக்கு போய் அங்க எதுவும் பீச்சில் சுண்டல் பொறி விற்க போறாங்களா?
ஏய் வாடா கிளம்பலாம், நின்னா இவன் பேசிக்கிட்டே இருப்பான்.
இத்த என்ன நீங்க மட்டும் தனியா வந்திருக்கீங்க, மாமா வரல?
இல்லப்பா இல்லப்பா, மாமாவுக்கு வயல்ல வேலை இருக்கு, அதான் வரல.
அவர் வந்தா நீங்க ஜாலியா இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவரை வீட்டுல விட்டுட்டு வந்துட்டீங்களே, போய் சொல்லாதீங்க. ஆமா என்ன இதெல்லாம் மூட்டை பிடிச்சி? எங்க அம்மா சொன்ன மாதிரி முறுக்கு பண்டா பலகாரம் அதிரசம் எல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வந்திருப்பீங்க போல இருக்கு. நாம ஒரு வாரத்துக்கு தான் டூர் போறோம், நீங்க என்ன ஒரு மாசத்துக்கு தேவையான பொருள் எல்லாம் தூக்கிட்டு வந்திருக்கீங்க? அடா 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 அடா, என்னடா இது வாழைப்பழம்?
எப்ப போற வழியில பசி எடுத்துச்சுன்னா என்ன செய்யறது? அதுக்குதான் வாழைப்பழம். அப்புறம் பண்டை போற வரைக்கும் திங்கிறதுக்கு வேணும் இல்லையா? புள்ள வேற புள்ள தச்சியா இருக்கா, அப்புறம் இந்த என் சின்னம்மாவா இருக்கா பெரியம்மாவா இருக்கா, எல்லாரும் விருப்பப்பட்டு பண்டை சாப்பிடுவாளுவே.
போட்டு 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 தாக்கு. நல்ல பிள்ளைக்கத்த அம்மா தான், பிள்ளைங்க மனசை நல்லா புரிஞ்சு நடந்துக்கிறீங்க. எங்க செலவை கொஞ்சம் மிச்சப்படுத்திட்டீங்க, அது வரையும் ரொம்ப சந்தோஷம்.
டேய் சும்மா பேசாம எல்லாத்தையும் எடுத்து கார்ல வைடா.
எப்பவும் நானே தான் எல்லாத்தையும் தூக்கி தூக்கி வைக்கணுமா? நீங்க ரெண்டு பேரும் எதுக்குடா இருக்கீங்க? வீரா வீரான்னு பேர் வச்சா மட்டும் போதாதுடா, எல்லாத்துலயும் வீரா இருக்கணும்டா. தூக்கு தூக்கு.
என்ன மாப்பிள?
சின்ன மாப்பிள்ள ரொம்ப
என்ன என்ன ரொம்ப டிராபிக் ஜாம் ஆகுது போல இருக்கே.
அட ஆமா, எல்லாரையும் ஒன்னா பார்த்ததுல வாய் கொஞ்சம் குளறுது, வேற ஒண்ணும் இல்ல. கண்மணி வீட்டுக்கார இந்த கனி புருஷனும் ஜோதி புருஷனும் இந்த மாதிரி எந்த வேலையும் செஞ்சதில்ல. ஆபீஸே கதின்னு இந்த கம்ப்யூட்டர் ரூம்ல ஏசி ரூம்ல உட்காந்து பழகிட்டாங்க. நீங்க என்ன அப்படியா வெயில்ல வேலை செஞ்ச உடம்பு இல்லையா? தூக்குங்க.
நல்லா இருக்கு ஏத்த, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. மூணு மருமகனையும் ஒன்னா பாக்கணும். இந்த கம்ப்யூட்டர்ல உட்காந்து வேலை செய்யற ஒரு மாதிரியா, இந்த கம்மாயில மம்முட்டி பிடிச்சி வெட்டுறவன இன்னொரு மாதிரியும் நடத்தக்கூடாது ஏத்த.
ஏய் என்னடா இதுக்கு போய் கொச்சுக்கிட்டியா? அத்தை சும்மா உங்ககிட்ட விளையாட்டுக்கு தானே சொல்றாங்க, நானே எடுத்து வச்சுக்கிறேன்.
டே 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 கோவம்ல ஒண்ணும் இல்லடா. நம்ம மாமியார் கிட்ட கோவப்பட்டு என்ன ஆக போகுதே? மாமியார் மனசு வச்சா மருமமா மலையை கூட ஏற முடியுமா?
அது மச்சான் மாமான்னு தானே சொல்லுவாங்க. என்ன மாப்பிள்ள நீங்க புதுசா சொல்றீங்க?
அப்புறம் உங்களை கைக்குள்ள போட்டு வச்சுக்கிட்டாதான் உங்க மொவ கொஞ்சம் எனக்கு கட்டுப்பட்டு நடப்பா. அதுக்குதே.
எங்க ஜோதியும் கனியும் காணோம், எல்லாரும் கார்ல ஏறிட்டாங்களே. ஐயோ சீட்டு வேற இருக்கா என்னன்னு தெரியல. சரி சரி, நான் போயிட்டு முதல்ல துண்டப்பட்டு இடத்த பிடிக்கிறேன். அம்மா அதெல்லாம் வேண்டாமா, பெரிய பஸ் தான் புக் பண்ணிருக்கோம், இடம்லாம் இருக்கு, தாராளமா எல்லாரும் உட்காந்துட்டு போலாம், படுத்துக்கிட்டே போலாம்.
அது ஒண்ணும் இல்ல கனிய, அத்தை இந்த ஓசி பஸ்லயே போய் பழகிட்டாங்க இல்லையா, அத இடம் போடுறதையே இன்னும் ஞாபகத்துல வச்சிருக்காங்க. எத்த ஓசி பஸ்லாம் இல்ல, உங்க சின்ன மருமகனோட சொந்த பஸ்.
எனக்கு கிடைச்ச மருமா மாதிரி இந்த உலகத்துல யாருக்குமே கிடைச்சது கிடையாது. 3 பேரும் 3 தங்கம்.
அப்புறம் தங்கமயிலுக்கு தங்கமான மருமகனோ தானே.
அத்தை கிளம்பலாமா?
வருத்தேன் எதுவும் பேசிக்கிட்டு இருக்கும்போதுதான் குறுக்க வந்து கிளம்பலாமா கிளம்பலாமான்னு நிக்கிறான். ஏன்டா அப்படி என்னடா அவசரம் உனக்கு? போலாம் போலாம், பொறுமையா போலாம். நான் வேற ஊருக்கு கிளம்புற அவசரத்துல காலையில பாத்ரூம் கூட போகல. போற வழியெல்லாம் பாத்ரூம் எங்கேயாவது இருந்தா நிப்பாட்டு. பண்டத்தெல்லாம் பார்த்தாலே வயித்த கலக்குது.
தம்பி பஸ்ல போகும்போது உங்களுக்கு பண்டை சாப்பிடுறது எதுவும் பிடிக்காதா?
சே சே சே, அதெல்லாம் என்னத்த பழக்கம், அதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
வந்துருச்சா வரலையா? வந்துகிட்டே இருக்குமா. சரி சரி. எப்ப தம்பி கலை மாப்பிள?
ஏத்த இப்ப என்ன வேலை வச்சிருக்கீங்க?
இந்தா காசு வச்சிருந்தீங்கன்னா பக்கத்துல கடைக்கு போய் வெத்தலை பாக்கு சூடம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வரீங்களா?
ஏத்த நம்ம என்ன கோயிலுக்கா போறோம், பீச்சுக்கு போறோம். ஏண்டா வீரா போற வழியில எங்கேயும் கோயிலுக்கு கூப்பிட்டு போறேன்னு சொல்லிட்டியே?
இல்லடா, நேரா பீச் ரெசார்ட்டுக்கு தான் போறோம்.
பாரு ஏத்த, பீச்சுக்கு தான் போறோம். நேரா பீச்ல இருக்கிற ரூமுக்கு தான் போய் தங்க போறோம். கோயிலுக்குலாம் எங்கேயும் போல.
அட அதுக்கு இல்லையா, நீ போய் வாங்கிட்டு வா, ஏன்னு சொல்றேன் அப்புறமா. இந்தா வேப்ப மரம் இருக்கு பாருங்க, அதுல ஏறினாலும் வேப்ப கொத்து ஓடுங்க. எதுக்குமா அதெல்லாம்? சும்மா இருட்டி, நீங்களா சின்ன சிறு பிள்ளைவ, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. குடும்பமா இப்பதான் எல்லாரும் சேர்ந்து டூருக்கு போறோம். ஊர் உலகத்துல இருக்கிறவளெல்லாம் கண்ணு வச்சாலும்னா என்ன ஆவறது? அதான் புகையில பசுக்கு வேப்பங்கொத்து மாலை போட்டு நல்ல சூடத்தை ஏத்தி தேங்காயை உடைச்சி சாமியை கும்பிட்ட பிறகு பஸ்ஸை எடுக்கணும். அப்பதான் நல்லபடியா போயிட்டு திரும்ப நல்லபடியா வர முடியும்.
பாடுறா பாடுறா, இதுக்கு தாண்டா ஒரு புத்திசாலியான ஒருத்தவங்க நம்ம கூட்டத்துல இருக்கணும்னு சொல்றது. நம்ம யாருக்காவது இந்த ஒரு அறிவு வந்துட்டாடா? இல்ல நம்ம அம்மாவுக்கு தான் வந்துட்டா? பாத்தியா, கிராமத்துக்காரங்கன்னா கிராமத்துக்காரங்க தான். ஏத்தா சூப்பர் ஏத்தா, கூடவே ஒரு பூசணிக்காய் ஒண்ணு வாங்கிட்டு வரேன். நல்ல பஸ்ஸுக்கு முன்னாடி நின்னு பட்டார்னு போட்டு உடைக்க, இருக்கிற திஷ்டி எல்லாம் போயிடும்.
அதி பஸ் வந்துருச்சு போல, வாங்க வாங்க கிளம்பலாம்.
அடுத்து இவன் ஆரம்பிச்சுட்டான், வாங்க வாங்க கிளம்பலான்ட்டு. ஆனா இப்பதான் ரொம்ப நாள் கழிச்சு என் மாமியா கிட்ட பேசுறேன். சேத்த நேரம் பேச விடுறானுல பாரு.
டேய் இன்னும் ஒரு வாரத்துக்கு அத்தை நம்ம கூட தாண்டா இருப்பாங்க.
என்னமோ மூட்டையெல்லாம் கட்டி எடுத்துட்டு வந்தீங்களே, எங்க எங்க கொண்டு போய் பதுக்கம் பண்ணி வச்சிருக்கீங்க? எடுங்க சாப்பிடலாம்.
ஏய், இன்னும் பஸ்ஸ கூட ஸ்டார்ட் பண்ணலடா, அதுக்குள்ள நீ சாப்பிடறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
நல்லவன, நீ தானடா கேட்ட, இதெல்லாம் வச்சு எதுவும் கடை போட போறீங்களா வியாபாரம் பண்ண போறீங்களான்னு கேட்டது யாருடா? என்னன்னு தெரியல, பஸ்ல ஏறினது பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
இங்க பாரு தம்பி, பஸ்ஸை இப்ப ஸ்டார்ட் பண்ணா இதோட பாண்டிச்சேரியில தான் போய் நிப்பாட்டணும். இடையில வயித்த கலக்குது வாய் கலக்குதுன்னு சொன்னா யாரும் இறக்கி விட மாட்டாங்க.
எங்கம்மா அப்பாவையும் அத்தையும் இன்னும் காணோம்.
வரலன்னா விடுடா, நமக்கு தான் தொல்லை மிச்சம்.
சரி சரி, பண்டம் தான் திங்கிறதுக்கு கொடுக்கல, ஏதாவது பாட்டையாவது போடுங்க, நானும் என் அத்தையும் ரொமான்ஸ் ஏதாவது பண்ணிக்கிட்டு வரோம்.
ஏய் எரும மாடே, நான் இங்க தனியா உட்காந்துருக்கேன், நீ அங்க என்ன செய்யற? இந்த பக்கம் வா.
அடிப்படி நானும் உன் பக்கம் வந்து உட்கார மாட்டேன். சும்மாவே நீ வாந்தி எடுத்துக்கிட்டு கிடப்ப, நீ பஸ்ல வேற போற, நானும் உன் பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன்.
அடடா தம்பி, உங்களுக்கு விஷயமே தெரியாதா? எங்க குடும்பமே வாந்தி எடுக்கிற குடும்பம் தான். ஜோதி, கனி, கண்மணி எல்லாரும் வாந்தி எடுப்பாளுவே.
ஐயா, இது என்னடா இது? ஏய் அதி, அப்போ போற வர நமக்கு அதுதான் வேலையா? கனி இந்த பக்கம் வா, யாரும் அவங்க ஜோடியோட உட்காருங்க, யாருக்கு எப்ப வாந்தி வரும்னே தெரியாது.
மாப்பிள நீங்க இங்கே இருங்க மாப்பிள. கண்மணி நீ இந்த பக்கம் வாமா.
அப்ப எனக்கு மட்டும் ரெண்டு பேரா? ஹனிமூன் போறேன்னு ரொம்ப ஆசையோட வந்தேன், ஆனா இது வாந்தி மூணா இருக்கணும்னு நினைக்கலையே. இது வர வரைக்கும் என் பாடு அவ்வளவுதான் போல.
ஏமா தங்கம், இப்படியே சும்மா பேசிக்கிட்டே வந்தா எப்படி? ஏதாவது ஒரு பாட்டு எடுத்து விட வேண்டியதுதானே? நான் மட்டும் எப்படி பாடுறது?
நம்ம பாட்டு பாட்டி வச்சுக்கலாமா? நாங்க 4 பேரும் ஒரு கேங்கு, நீங்க 4 பேரும் ஒரு கேங்கு. என்ன?
ஏய், எனக்கெல்லாம் ஒரு பாட்டுமே தெரியாதுடா.
எங்க அம்மா இருக்கு பாரு, அது எல்லாத்தையும் கரைச்சு குடிச்ச ஆளு. அதுக்கு மேல ஏன் பொட்டாட்டி, நீ எதுக்கும் கவலைப்படாத.
அலை ஆரம்பிக்கலாம், நீயே நானு பாத்துக்கலாம். முதல்ல நீயே ஒரு எழுத்து சொல்லு.
என்ன எழுத்து? சரி, காவல ஒரு பாட்டு எடுத்து விடு பாக்கலாம்.
மாப்பிள என்ன பாட்டு மாப்பிள? கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, அந்த பாட்டை வச்சு தானே சொன்னீங்க.
சும்மா இருங்க, பாட்டு தெரிஞ்சதுன்னா பொத்துன அப்படா உட்காருங்க.
சீக்கிரம் சீக்கிரம் டைம் ஆகுது பாருங்க, சொல்லுங்க அதி.
ஐயோ காவல என்ன எக்கச்சக்க பாட்டு இருக்கு, இந்த நேரம் பார்த்தா எதுவும் வரலையே.
எங்க என்னங்க ஏதாவது ஒரு பாட்டு எடுத்து பாடுங்க. இங்கதான் பாத்ரூம் சிங்கராச்சே. நான் பாடுறேன். கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா, நான் இங்கு சௌக்கியமே. உன்னை எண்ணி பார்க்கையில் வார்த்தை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் கவிதை முட்டுது.
பாட்டு எடுத்துதான் அவனுக்கு தானா வருது போல இருக்கு. அடியே அடுத்து நீங்க தான் சொல்லணும், சொல்லுங்க. அதி எதுவும் கஷ்டமான வார்த்தையே சொல்லுடா.
கஷ்டமாவா? ஐ ஐல ஒரு பாட்டு பாட்டு பார்க்கலாம்.
ஐயோ ஐயோ பிடிச்சிருக்கு உனக்கு என்னை பிடிச்சிருக்கு.
அதாவது பரவாயில்லையே, ஏதாவது ஒரு பாட்டு எடுத்து விடுங்க. சும்மாவே உட்காந்துருந்தா எப்படி? எனக்கு வேற பண்டம் சாப்பிடாம மூளை வேலை செய்ய மாட்டேங்குது. இந்த பண்டத்தை எடுங்க சாப்பிடலாம். அந்த முறுக்கை எடுத்து தான் கொடுங்களேன். இவன் தான் பஸ்ல உட்காந்ததுல இருந்தே முறுக்கு முறுக்குன்னு கேக்குறானே.